அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு நன்கு நாடகமாடும் சொந்தங்களிடமிருந்து விலகி நிற்பதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான மாற்றம் வரும். அதோடு மட்டுமல்லாது யோகம் நிறைந்த அற்புதமான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான யோகங்கள், புத ஆதித்ய யோகம், குரு சுக்கிர யோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான யோகங்கள் இந்த வாரத்தில் நிறைவாக கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்குவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது உங்களை கண்டால் ஒரு பேச்சு, உங்களை காணவில்லை என்றால் ஒரு பேச்சு என்று பேசக்கூடிய சொந்தங்களின் உண்மையான சுயரூபத்தை அறிந்து கொள்வதோடு மட்டுமல்லாது நன்கு நாடகமாடும் சொந்தங்களிடம் இருந்து விலகி நிற்பதோடு மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாக வருகிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகளின் அமைப்பு தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் குறிப்பாக சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக குரு மிக விரைவில் உச்சம் பெறப்போகிறார். அதற்கு முன் லாபஸ்தானத்தில் அதீத பலத்துடன் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் குரு பகவானின் அமைப்பு பல்வேறு வகையான நன்மையையும் சுப விரயங்களை அதிகரிப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல காரியங்கள் உறுதியாகவே கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிப்பதோடு குடும்ப வருவாயை உயர்த்தும் தருணமாக அமைந்திருக்கிறது. இந்த தருணத்தில் பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்குதல் மற்றும் புதிதாக வீடு கட்டுதல், தொழில் துவங்குதல் போன்ற பணிகளை மிகவும் சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக குரு பகவானின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. மிகவும் வலுவாக மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய இடங்களை குரு பகவான் பார்ப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாக காரிய வெற்றி கிடைக்குங்க. கல்வியில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளையும் பிரச்சனைகளையும் இந்த தருணத்தில் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான சலுகைகள், எதிர்பார்க்கக்கூடிய இடமாறுதல்கள் உள்ளிட்டவை சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இந்த வேளையில் உங்களை தேடி வரும். உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்ட சூழலில் அதற்கான உரிய அங்கீகாரம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது புதிய வாய்ப்புகள் வளர்ச்சியை நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு முழு சுபகிரகமான குரு இந்த வேளையில் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறார். அதே வேளையில் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க சனி. சனி அஷ்டமத்தில் இருப்பது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அங்கு அவர் வக்ரகதியில் திரும்பியிருக்கிறார். ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய சனி பகவான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆறு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியான சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பது உறுதியாகவே நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே குடும்ப ரீதியான பிரச்சனைகள் சற்று கட்டுக்குள் இருக்கும். இந்த தருணத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக சற்று சிரமம் சந்தித்தாலும் கூட கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் இந்த தருணத்தில் பல பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை இந்த தருணத்தில் தவிடுபடியாக்குவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பை சனி உருவாக்கி கொடுக்கிறாருங்க. உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் விலகுவதோடு புதிதாக ஒப்பந்தங்களை மேற்கொள்ளுதல், பல காரியங்களை நிறைவாக முன்னேற்றம் நிறைந்தவையாக உருவாக்குதல் போன்ற விஷயங்களில் நிறைவான வெற்றி இந்த தருணத்தில் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சப்தமத்தில் ராகு வீற்றிருக்கிறார். ராகு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழில் இருப்பதால் இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நினைத்த மாத்திரமே செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. சப்தமத்தில் மிக வலுவாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் ஜென்மராசியை பார்க்கிறார். எனவே கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். ஏனென்றால் ஜென்மராசியில் மிக வலுவாக மோட்சக்காரகரான கேதுவும் அவருடன் இணைந்து சுக்கிரனும் வலம் வருகின்றன. ராசிக்கு சகாயமற்ற கிரகங்கள் சாதகமற்ற அமைப்பில் இருப்பது உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இனம் புரியாத கவலை இருந்தாலும் அவற்றை விலக்கி சிறப்பாக செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் சுக்கிரன் மற்றும் கேது ஜென்மத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் உண்டு. வீண் விரய செலவுகளை தவிர்த்து சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முயற்சியில் சிம்மராசிக்காரர்களுக்கு எளிதில் வெற்றி கிடைப்பதோடு மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தவிடுபடியாக்கும் அற்புதமான வேலையாகவும் அமைய போகிறது. நீண்ட நாள் முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல காரியங்கள் இந்த தருணத்தில் வெற்றிகரமாக அமையும். ஏனென்றால் மிக வலுவாக தனஸ்தானத்தில் புதன் உச்சம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து ராசியின் நாதரும் வலுவாக வலம் வருகிறார். சூரியன் மற்றும் புதன் வலுவாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நல்ல வெற்றி வாய்ப்புகள் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் உண்மையான சுயரூபத்தை கண்டுகொள்வதால் நன்கு நாடகமாடவர்களை உங்களை விட்டு விலக்குவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் சிக்கல் விலகும். இந்த தருணத்தில் எதிர்பார்த்தபடியே வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல் போன்றவை சாதகமாக அமையும். உடல் நலம் திருப்திகரமாக அமையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் மிகவும் வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலம் வரும் போது குருவின் சுப பார்வை பதிவதால் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் அற்புதமான வேளையாக இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறாருங்க. எனவே சிம்மராசிக்காரர்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய வெற்றியும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வேளையாக மங்களகரகரான செவ்வாய் மாற்றி கொடுக்கிறார். சந்திரனை பொறுத்தவரைக்கும் இந்த வேளையில் விரயம், ஜென்மம், தனம், தைரியம் என பல இடங்களில் வலம் வரப்போகிறார். இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். சந்திரனின் அமைப்பு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சூரியனுடன் இணையும் போது அமாவாசை நிகழ்வும் அதை தொடர்ந்து அன்றைய தினத்தில் மிக வலுவாக மகாலய அமாவாசை என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான அமாவாசை வருகிறது. அன்றைய தினத்தில் மிக வலுவாக சூரிய கிரகணமும் நடைபெறுகிறது. இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் சூரிய கிரகணத்தின் போது ராசியின் அதிபதியான சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே சூரிய கிரகணத்தில் சற்று கவனத்துடன் இருங்க. அதற்கு பிறகு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு நிச்சயமாக இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மகாலய அமாவாசையும் அன்றைய தினத்தில் வருவதால் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் அன்றைய தினத்தில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பல பிரச்சனைகளும் சிரமங்களும் தங்களுடைய வாழ்வில் இருந்து விலகி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான தருணமாக இந்த வேளையை மாற்றி கொடுக்க போகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தங்களால் இயன்றவரை சிம்மராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு அன்னதான உதவி செய்யுங்கள். அதன் மூலம் மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடும். மிக பெரிய அளவிலான மாற்றம் வருவதோடு பல்வேறு வகையான யோகங்கள் நிறைவாக சிம்மராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வரும்.